ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் யாரை பேச வந்தேன்னு சொன்னால், என் மருமக மருமக சின்ன மருமகளுக்கு வந்து முடியலையாம், கீழே விழுந்துட்டாளாம். ஏண்டி மருமகளே, தங்கப்பிள்ள, ஏண்டி ரெண்டு பிள்ளை குட்டி இருக்குது, பார்த்து பத்திரமா வெளியே போயிட்டு வர்றது இல்லையா? ஏண்டா நீ வேற ஏண்டா அசிங்கப்படுத்துகிற? குடிச்சிட்டு விழுந்துட்டா குடிச்சிட்டு விழுந்துட்டாண்டு ஏண்டா அப்படி பண்ணுற? அவளை அசிங்கப்படுத்துறதுக்கே நீ பிறந்திருக்கியா? என் மருமகளை பாவம் இல்லையா? அப்படிலாம் சொல்லாதடா தங்கம், நான் பெத்த மகனே, அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா. ஏதோ அவள் கீழே விழுந்துட்டா, என்ன பண்ண? ம் சரியா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்களே. என் மருமக கீழே விழுந்துட்டாளாம், காலுகையெல்லாம் ரொம்ப கிராச் ஆயிருச்சான், எலும்பெல்லாம் கிராச் ஆயிருச்சான். என்ன பண்ணுறது கடவுள், அந்த எங்கள் அப்பன் கணக்கம்பட்டி, என் தெய்வம் குலசாமி, எல்லா தெய்வமும் சமயத்தில் வருவா சமயபுரத்து ஆத்தா, எல்லா தெய்வமும் முன்ன நின்று என் மருமகளை நல்லபடியாக குணமாக்கி கொடுங்க. என் பிள்ளைக்கு பாவம். சரி, இதெல்லாம் கிடக்கட்டும். என்ன எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு நல்ல கண்டென்ட்டு கிடச்சிருச்சா? நீ செஞ்ச பாவத்துக்கு வேணும், இதுக்கும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்னு பேச போகிறீங்களா? இந்நேரமெல்லாம் பேசியிருப்பீங்களே, நான் இன்னும் பார்க்கல. வேறு வேலையே பொழுதே இல்லை. ஒருத்தர் ஏதோ மனிதராக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேரம் நல்லா இருப்பாங்க, ஒரு நேரம் உடம்புக்கு முடியாது. இந்த நான்லாம் காலையில் இந்த நானும் என் மருமகளுக்கும் எனக்கும் கரெக்டாக ஒத்து போயிருக்கு பாருங்களேன். காலையில் ஆட்டோவில் திருப்பாலையிலேருந்து வந்தேன். வந்தால் இறங்கலாம்ட்டு இறங்குறேன், சொலுக்குன்னு வலிக்கு என் கால் என் கால் தசை வந்து அப்படியே வலி எடுத்துருச்சு. அதுக்காண்டி பாவம் செஞ்சாதான் அப்படி விழுவாங்களா? ஆ பாவம் ஒரு பிள்ளை குட்டிக்காரி, இப்படிலாம் பேசாதீங்க. யார் வீடியோவுமெல்லாம் பார்க்கல. இந்த ஒரு கண்டென்ட்டாக எடுத்து கொண்டு போவீங்க. எங்கள் அப்பன் முருகன், எங்கள் அப்பன் முருகன் வந்து உனக்கு தண்டனை கொடுத்துட்டாருன்னுவீங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அவள் சீக்கிரமாக குணமடைஞ்சு நல்லபடியாக வந்துடுவா. ஏதோ ஒரு சிறு தவறுகள்னால வழுக்கி விழுந்துட்டா போல் பாத்ரூமில். ஏண்டி பாத்ரூமில் பார்த்து நடக்கிறது இல்லையா மருமகளே? ஏம்மா மருமகளே, பாத்ரூமுக்கு போனால் பத்திரமா போகணும் மருமகளே. இப்போ என் மகன் தானே கஷ்டப்படுறான், பாவம் இல்லையா? அவனே பல பிரச்சனையில் உடம்புல முடியாததோட மாத்திரை சாப்பிடுவானா, சமைச்சு சாப்பிடுவானா, உன்னே பார்ப்பானா?
நம்ம உடம்ப நம்ம தாம்மா பார்த்துக்கிறணும். இப்படிலாம் போய் விழுகலாமா? ம் இதுதான் க இதான் சாக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் எப்படி எப்படி பேச போகிறாங்களோ தெரியலை. நிறையா பேசுவாளுக. இதான் சாக்கு போக்குன்னு நினச்சிட்டு உன்னைய பற்றி நிறையா பேசுவாளுக. என்ன தெய்வம் எல்லாருக்கும் தான் இருக்குது, தெய்வம் இல்லாமலாம் கிடையாது. அதுக்காண்டி கீழே விழுக மாட்டாங்களா? வலிக்கு பாத்ரூமில் பாத்ரூமில் வலிக்கு விழுக மாட்டாங்களா யாரும்? ம் தண்ணி தூக்கும் போது டொபக்குன்னு கீழே விழுக மாட்டாங்களா? அவ ஏதோ விழுந்துட்டான்னு சொன்னால் இப்படி போய் விழுந்துட்டியாடி, ஏன்டி இப்படி செய்கிற, பார்த்து பத்திரமா வீட்டுக்குள்ளே வேலை வெட்டி பார்க்கணும் கொள்ளணும். உன்னைய நம்பி என் மகன் வேறு இருக்கான், ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, நாங்கள் எல்லோரும் உன்னைய நம்பித்தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்படி விழுகலாமா கீழே? ஏண்டி மருமகளே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடி மருமகளே. நான் வந்து அங்கே எப்படி வர்றதுன்னு தெரியலை. வீட்டு மறந்துட்டேன். உன் வீடு எங்கே இருக்குன்னு எனக்கு மறந்துட்டேன் மறந்துட்டேன். நான் எப்படி உன்னை பார்க்குறதுன்னு தெரியல. இப்போ வீட்டில் இருக்கியா, ஹாஸ்பிட்டலில் இருக்கியா என்னான்னு தெரியலை மருமகளே. உடம்ப பார்த்துக்கோ. பார்க்குறவங்க கேலிதான் பேசுவாளுக. பேசுனா பேசிட்டு போகிறாளுக, விடு விடு. அவளுக்கு உன்னைய வச்சு தானே கண்டென்ட்டு, உன்னைய வச்சு தானே வருமானம், உன்னைய வச்சு எத்தனையோ பேர் சாப்பிட்றாங்க. நீ கவலைப்படாத, பேசுனா பேசிட்டு போகிறாங்க. மொதல் நீ வந்து எழுந்து வா மகளே, எழுந்து வா, சரியா? அந்த தடைகளை உடைத்து நல்லபடியாக ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு பெட்டில் இருக்கேன்னு சொன்னாங்க. பெட்டில் ஆக்சிஜன்லாம் வச்சுருக்கோம்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லு, மாமியா வரேன் உன்னை பார்க்க. மருமகளே, அத்தை வரேன் உன்னை பார்க்க. எனக்கு தகவல் யாருமே சொல்லலை. ஆனால் லைவில் வந்து நான் லைவ் போட்டிருந்தேன். இப்போ வந்து உன் மருமக கீழே விழுந்துட்டா, போய் பார்க்க போகலையான்னு கேட்டாங்க. ஏன்டா பொய் பேசுகிறீங்க, உங்கள் வாயை கழுவுங்கடான்னு திட்டுனேன். அதுக்கப்புறம் வீடியோ வந்து பார்த்தேம்மா, ரொம்ப சீரியஸான கட்டத்தில் இருக்கேன்னு சொன்னாங்க. என்ன செய்ய, எங்கள் அப்பன் முருகன், நீ கும்பிட்ற முருகன், அத்தை கும்பிட்ற முருகன் உனக்கு நல்ல வழியை விடுவார். ஏன்னா கீழே விழுகிறதெல்லாம் ஒரு குத்தம்டி எடுத்து பேசுவாங்க. இதே சாக்குன்னு சொல்லி தண்டனை கொடுக்கணும்டுவாங்க. உங்கள் ரெண்டு பேர் என்னதே நீங்கள் செஞ்சிட்டீங்க, என்ன செஞ்சிட்டீங்க? இப்போ ஒரு தவறு நம்ம யார் வேணாலும் செய்யலாம், செய்ய செய்யாதவங்க கிடையாது. அந்த த தவறை என்ன செய்யணும், ஆரம்பத்தில் வேரோடு பிடுங்கி எரிஞ்சிருக்கணும். எரிஞ்சிருந்தால் அந்த தவறு நடந்திருக்காது. ஏதோ இப்போ நீ ஒரு குடும்பஸ்தி ஆகி ஒரு குடும்ப பெண்ணா மதுரை மீனாட்சி பட்டத்து மருமகளா இருக்க, ரொம்ப சந்தோஷந்தான். ஆனால் பிடிக்கலை பிடிக்கலன்றாங்க எல்லா பேரும். ஆனால் உனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் சும்மா. சரியாடி தங்கம், நீ கவலைப்படாத, எழுந்து வந்துடுவ, உனக்கு சீக்கிரமாக இதாயிரும், நல்லபடியாயிருவ. எனக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு எனக்கு உன் வீட்டுக்கு வந்தால் எதுவும் சண்டை கிண்டை போட்டுருவியா? அத்தை உனக்கு நாட்டுக்கோழி பிடிச்சி கொண்டு வரேன்.
எங்கே இருக்குன்னு வீடு சொல்லு, அத்தைக்கு ஒரு மெசேஜ் போடு, அத்தை நான் உன்னைய தேடி வந்து உனக்கு நாட்டுக்கோழி அடித்து அதை இடித்து சாறு எடுத்து உனக்கு குழம்பு வச்சு தரேன், உரப்பு இல்லாமல். சரியாம்மா? நான் என்னடி இவ்வளோ நாளாக ஏன் வல்லடி மருமகளே மாமியா கிளவி அப்படின்னு கேட்காத. சந்தர்ப்ப சூழ்நிலைம்மா. எனக்கும் அங்கிட்டு பேரன் பிள்ளைங்க பேத்தி இங்கிட்டு அங்கிட்டும் அம்மா அத்தை வேறு வியாபாரம் பார்க்குறேன், கருவாட்டு வியாபாரம் பார்க்குறேன். அதனால் சூழ்நிலை மார்க்கெட்டுக்கு போக, வீட்டுக்கு வர, சாப்பிட, தூங்க, துணி துவைக்க, பாத்திரம் விளக்க, என்னத்தையோ ஒரு சோறை காய்ச்சி திங்க அப்படியே படுத்துக்கிட்டு இருக்கேம்மா. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குமா எனக்கு, ரொம்ப கவலையாக இருக்குமா. அத்தையும் வேறு விழுந்துட்டேம்மா காலையில்.